திரைப்படங்களை ரிவ்யூ செய்யும் யூடியூபரான பிரசாந்த் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. கோயம்பேடு பாலத்தின் கீழே அவர் காரில் சென்று கொண்டிருந்த போது திடீரென ஆட்டோ ஓட்டுநர் குறுக்கே வந்தது மட்டுமின்றி வித்தை காட்டியவாறு ஆட்டோவை ஓட்டியுள்ளார். அத்தோடு போக்குவரத்து விதிகளை பின்பற்றாமல் ஒரு வழி பாதையில் அந்த ஆட்டோ சென்றுள்ளது. இதனை வீடியோ எடுத்து தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ள பிரசாந்த் சென்னை போக்குவரத்து போலீசாருக்கு ட்விட்டர் வாயிலாக புகார் அளித்துள்ளார். கடந்த ஆறாம் தேதி நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்ட சென்னை பெருநகர போக்குவரத்து துறை காவல் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட ஆட்டோ ஓட்டுநருக்கு அபராதம் விதித்துள்ளது. அத்தோடு இனி இந்த தவறை செய்ய மாட்டேன் என சம்பந்தப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் கூறும் வீடியோவை வெளியிட்டு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே தண்ணீர் பிடிப்பதில் ஏற்பட்ட தகராறில் சின்டெக்ஸ் டேங்கை உடைத்து உள்ளே இறங்கி கலாட்டா செய்த நபரின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
போயிட்டான் உடச்சிட்டியா? மோட்டர் ஆஃப் பண்ணு, மோட்டர் ஆஃப் பண்ணிட்டியா?
நான் பண்றேன்.
என்ன மாமா சொல்றாங்க?
மரியாதை மரியாதை வாங்கி தர முடியுமா முடியாதா?
வாங்கி தரேன், என்னால முடியாது. என் மகன் உடைச்சு போட்டான்.
ஏ ஏன் ஓ my oh மயன் உடைச்சானா?
இப்ப என்ன பண்ணலாம்? என் மகன் தான் உடைச்சான். இப்ப இப்பதான் உடைச்சான் என் மகன்.
எப்போ உடைச்சான்? எப்போ உடைச்சான்? ஆ,
அவன் விளையாட்டு வாக்குல உடைச்சு போட்டான். என்ன பண்ணலாம்?
விளையாட்டு வாங்க உடைச்சானா?
ஆமா, என் மகனெல்லாம் கூப்பிட்டு வர முடியாது.
ஓ மயனை கூட்டியா? ஓ விளையாட்டு பண்ண அப்ப உன் வீட்டுல உடைக்க சொல்றா.
என்ன பண்ணலாம்?
ஏன்டா பொதுவான கிடக்குறாங்க?
என் மகன் விளையாட்டு பையன் உடைச்சு போட்டான். இப்ப என்ன பண்ணலாம்?
அப்ப வாங்கி கொடு, வாங்கி கொடு.
ஆ, வாங்கி தரணும் என்னால முடியாது. வாங்கி தரதுக்கு என்கிட்ட சத்து இல்ல.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே பேருந்தில் இருந்து தவறி விழுந்த பெண் படுகாயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகிறார். கடமலைக்குண்டு பகுதியைச் சேர்ந்த தீபாலட்சுமி என்ற பெண் நேற்று தனியார் பேருந்தில் தேனிக்கு சென்று கொண்டிருந்தார். படிக்கட்டு அருகே நின்றபடி பயணம் செய்த அவர் திடீரென நிலை தடுமாறி ஓடும் பேருந்தில் இருந்து கீழே விழுந்தார். தலையில் பலத்த காயமடைந்த அவரை பொதுமக்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அவருக்கு மேல் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே அவர் பேருந்திலிருந்து கீழே விழும் சிசிடிவி காட்சிகள் பதிவாகி வெளியாகியுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.